Hello friends, welcome to my channel. இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்திலிருந்து வெளிவந்திருக்க கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்ப்போம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து கூட்டுறவு சங்கங்களிலிருந்து வெளிவந்திருக்கு. டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்து சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷன், எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து டீட்டெயில்டாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்து உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்திலேருந்து வெளிவந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸை பற்றி பார்ப்போம். சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு வங்கியிலிருந்து மொத்தம் முந்நூற்றி எழுபத்தேழு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி உதவியாளர் வேக்கன்சி இரநூத்தி பதினோரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியில் வந்து எழுபத்தஞ்சி வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் அறுபத்தஞ்சி வேக்கன்சி, தமிழ்நாடு மாநில நகர கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கடன் சங்கங்களின் இணையம் ரெண்டு வேக்கன்சி, தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் உதவியாளர் பதினாலு வேக்கன்சி, தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் பத்து வேக்கன்சி, மொத்தம் முந்நூற்றி எழுபத்தேழு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆறு வங்கியிலுமே வந்து உதவியாளருக்கு வந்து வேக்கன்சி வந்து மாறுபடுது. ஸோ விருப்பம் தகுதி இருந்தால் உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து இந்த முந்நூற்றி எழுபத்தேழு வேக்கன்சிக்கான இடஒதுக்கீடின்படி பார்த்தீங்கன்னா பொது பிரிவில் நூற்றி பதினாறு வேக்கன்சி, பிற்படுத்தப்பட்டோருக்கு தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சி, பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீமுக்கு பதிமூணு வேக்கன்சி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இருபத்தி நாலு வேக்கன்சி, ஆதி திராவிடர் ஐம்பத்தி ஆறு வேக்கன்சி, ஆதி திராவிடர் அருந்ததியர் பன்னெண்டு வேக்கன்சி, பழங்குடியினர் நாலு வேக்கன்சி. அதுக்கடுத்ததாக பார்த்திங்கன்னா பின்னடைவு காலி பணியிடங்கள் மூணு வேக்கன்சி அப்படின்னு வந்து மொத்தமாக கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு உங்களுடைய இடஒதுக்கீடின்படி வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கட்டாயம் இருக்கும். உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம் தான் வந்து இருக்கும். ஸோ உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலான வீடியோ சேனலில் அவைலபிளாக இருக்குது. Thank you.